அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மாசி பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம் குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடு என்றும் குல தெய்வத்தின் அருள் இருந்தால்தான் நமக்கு எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அது எந்தவித தடைகளும் இல்லாமல் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது தான் இன்றைய காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் எந்த ஒரு சுபகாரியம் செய்வதாக இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று குல தெய்வத்திற்கு விசேஷமான அபிஷேகங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்ட பிறகே செய்ய தொடங்குவார்கள் அப்படிப்பட்ட சிறப்புவா இந்த குல தெய்வம் நம் வீட்டிற்கு வந்தால்தான் நம் வீட்டில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும் அப்படி குல தெய்வம் வீட்டிற்கு வருவதற்கு பௌர்ணமி தினத்தன்று ஏற்ற வேண்டிய தீபத்தை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம் குல தெய்வத்தை அணுதினமுமே வீட்டில் வழிபட வேண்டும் என்பது நம் அனைவருக்குமே தெரியும் வீட்டில் குல தெய்வத்தின் படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குல தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தில் குல தெய்வம் வீற்றிருப்பது போல கருதி வழிபாடு செய்வதன் மூலம் குல தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும் ஒருவருடைய வீட்டில் குல தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைத்து விட்டாலே அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களே இருக்காது என்றும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் குல தெய்வம் காவலாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அருளும் என்றும் கூறப்படுகிறது அப்படிப்பட்ட குல தெய்வம் நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அதற்காக நாம் சிறப்பு மிகுந்த சில வழிபாடுகளை செய்ய வேண்டும் அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை தினங்களில் குல தெய்வங்களுக்காக சிறப்பான வழிபாடுகள் செய்வதன் மூலம் குல தெய்வத்தின் அருளை பெற முடியும் மேலும் ஆசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நிலைவாசலில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தோமென்றால் குலதெய்வம் எங்கு இருந்தாலும் ஓடோடி நம்முடைய வீட்டிற்கு வந்து நமக்கு அருளாசி புரிவார்கள் என கூறப்படுகிறது இந்த தீபத்தை மாலை ஆறு மணிக்கு மேல் நிலைவாசலுக்கு வெளியே ஏற்ற வேண்டும் ஒரு சிறிய தாம்பாள தட்டை எடுத்து அதில் மஞ்சள் பரப்பி அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது துணை விளக்கை பயன்படுத்தி ஏற்றுங்கள் துணை விளக்கு என்பது ஒரு சிறிய அகல் விளக்காக இருந்தால் கூட பரவாயில்லை அதில் சாதாரணமான திரியையும் எண்ணெயும் ஊற்றி அதில் தீப்பெட்டியை வைத்து பொருத்தி அந்த துணை விளக்கை பயன்படுத்தி வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்ற வேண்டும் இப்படி ஏற்றும் பொழுது உங்களுடைய குல தெய்வத்தின் பெயரை மனதார நினைத்து கொண்டும் கூறிக்கொண்டும் ஏற்றி அந்த துணை விளக்கை வீட்டிற்குள் எடுத்து வந்து வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முதன்மையான விளக்கை முதலில் ஏற்றிய பிறகு மற்ற விளக்குகளை அதே துணை விளக்கை வைத்து ஏற்ற வேண்டும் இப்படி செய்வதன் மூலம் குல தெய்வத்தை நம் வீட்டிற்குள் அழைத்து நம் வீட்டு பூஜை அறையில் நிலையாக நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்று அர்த்தம் பிறகு அமைதியாக அமர்ந்து குல தெய்வத்தின் பெயரை நூத்தி எட்டு முறை கூறி வழிபாடு செய்வதன் மூலம் குல தெய்வத்தின் அருளை நம்மால் பெற முடியும் இந்த தீபம் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் எரியட்டும் பிறகு அந்த தீபத்தை அப்படியே எடுத்து வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து பிறகு குளிர வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது நம்மை காக்கும் கடவுளாக திகழக்கூடிய நம்முடைய குல தெய்வத்தை நாம் முழு மனதோடு நினைத்து இந்த முறையில் தீபம் ஏற்றி மாசி பௌர்ணமி நாளன்று வழிபாடு செய்ய குல தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்